Hello friends, Dindigul style mutton biryani இளம் ஆட்டுக்கறியில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம், 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு இதை எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிரியாணி பாத்திரத்தில் 100 ml அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஹோல் ஸ்பைசஸ், அதாவது பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். 1 கிலோ இன்றைக்கி பிரியாணி பண்ணுறதுல நான் வந்து 1 kgக்கு 7 to 8 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி இஞ்சி பூண்டு சின்ன வெங்காய பேஸ்ட்டை நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்குவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காய பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு டெண்டராக இருக்கிற மீட்டை வந்து நம்ம வந்து எல்லா ஆட்டுக்கறியை நம்ம இதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ திண்டுக்கல் ஸ்டைல் மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாவித்ரி, அன்னாசிப்பூ, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை இருக்கு இல்லையா, கொரியாண்டர் சீட்ஸ், அது கொஞ்சம் பெப்பர், ஒரு 5-6 காஞ்ச மிளகாய், இதை எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கலாம். அந்த மசாலாவை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த மசாலாவை சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது போட்டதும் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு உடனே நம்ம தயிர் சேர்த்துக்கணும். 1 கிலோ பிரியாணிக்கு 300 ml தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி தயிராக நான் சேர்த்துக்கிறேன். ஸோ 300 ml அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா அந்த தயிரில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா ஒரு வெந்து வரும். தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கறி நல்லா வதங்கி வெந்து வரணும். இதுக்கு ஃப்ளேவர் சேர்த்துக்கிறதுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டம்ளரில் நான் வந்து அளந்து அரிசி எடுத்துக்கிட்டேன், 1 கிலோ அரிசியை. இப்போ ஒரு டம்ளருக்கு அரிசிக்கு 2 டம்ளர் வீதம் தண்ணி, எக்ஸ்ட்ரா இன்னொரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இருக்குது. அது வந்து கறி வந்து வெந்து வர்றதுக்காக. இப்போ உப்பு சரி பார்த்துட்டு இன்னும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம் கறியை. நல்லா கறி வெந்து வந்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற ஜீரக சம்பா அரிசியை நம்ம தண்ணி நிறுத்திட்டு இப்போது இந்த பதத்தில் நல்லா சேர்த்துக்கணும். அதாவது நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கணும்.
இது நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டு நம்ம வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டு தம் போட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப அருமையான நல்ல டேஸ்டியான Dindigul style mutton biryani ready ஆகிடும். தம் போடுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி வந்து நல்லா சுண்ட வற்றினதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அது மேலே ஒரு இலையை வச்சு போட்டோம் அப்படின்னா அந்த இலையில இருக்கிற ஃப்ளேவர்லாம் நான் விட்டமின்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்லேயும் நல்ல ஹெல்த்தியாகவும் ஒரு ஆப்ஷன் இது. இப்போ இது நல்லா கிளறி கொடுத்துட்டு தம் போட ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு வதங்கி சுண்டி வரணும். இப்போது இலையை போட்டு தட்டு போட்டு நம்ம வந்து ஒரு ஹெவியான வெயிட் வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். நான் ஒரு சின்ன தோசைக்கல் அடியில் வச்சு அதில் இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சு நான் வந்து தம் போட்டுக்கிறேன். ஒரு 10 to 15 minutes தம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு. நல்லா வந்து அந்த இலையில இருக்க ஃப்ளேவர்லாம் பிரியாணியில் இறங்கியிருக்கு. பார்க்கவே நல்லா ரொம்ப நல்ல ஒரு அரோமேட்டிக்காக நல்ல ஒரு ஃபீலிங்கில் இருக்குது. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான பிரியாணி திண்டுக்கல் ஸ்டைலில். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக அரிசி வந்திருக்கு பிரியாணியில். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கறி நல்லா டெண்டராக நல்லா இலகுவாக வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா வந்து கிளறி கொடுத்துட்டு நம்ம வந்து இன்னொரு 10 மினிட்ஸ் வந்து விட்டுடலாம். நல்லா வந்து செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் சாப்பிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.